அவளுடைய வாழ்க்கையில கடைசி முறையா கபட வார்த்தையை சொன்னான். அபலை பெண்ணொருத்தி மட்டும் அந்த குளக்கரையில குதிரை குளம்படியுடைய சப்தம் திடீர்னு கேட்டதும் என்னுடைய சிதைந்து போன வாழ்க்கைக்கு அந்த கிளர்ச்சியில இன்பமும் வேதனையும். நாளைய தினம் காஞ்சி நகரில் பெரிய கோலாகலமாயிருக்கும். தை மாதத்தோட பிற்பகுதியில ஒரு நாள் காலை நேரத்துல வானம் மப்பும் மந்தாரமுமா இருந்துச்சு. அந்த வருஷம் ஐப்பசி கார்த்திகையில நல்ல மழை பெய்திருந்தபடியால தாமரை குளம் நிரம்பி கரையை தொட்டு கொண்டு தண்ணீர் ததும்புச்சு. காலை சூரியனை மேகங்கள் மூடியிருந்த போதிலும் குளத்துல செந்தாமரை புஷ்பங்கள் நன்றாக மலர்ந்து இனிய நறுமணத்தை நாலா திசைகளிலும் பரப்பி கொண்டிருந்துச்சு. இறகுகள்ல சிவப்பு வரியோடு கூடிய நீல நிற வண்டுகள் மலர்ந்த செந்தாமரை பூக்களை வலம் வந்து இசைப்பாடி மகிழ்ந்துச்சு. பளிங்கு போல தெளிந்திருந்த தடாகத்தின் தண்ணீரில பெரிய பெரிய கயல் மீன்கள் மந்தை மந்தையா நீந்தி விளையாடி கொண்டிருந்துச்சு. பச்சை பசுங்குடைகளை போல தண்ணீரிலிருந்து கம்பீரமா எழுந்து தலை நிமிர்ந்து நின்ற தாமரை இலைகள்ல முத்து நீர்த்துளிகள் அங்கேயும் இங்கேயும் தவழ்ந்து விளையாடுச்சு. தாமரை குளத்தை சுற்றிலும் வானோங்கி வளர்ந்திருந்த விருட்சங்கள் கப்பும் கிளைகளும் இலைகளும் தளிர்களுமா தழைத்து படர்ந்து சில இடங்கள்ல குளத்தின் தண்ணீர் மீது கவிந்து கருநிழல் பரப்பி கொண்டிருந்துச்சு. பச்சை கிளிகளும் பல வர்ண குருவிகளும் இன்னிசை குயில்களும் இனிய கீதம் பாடும் மைனாக்களும் குளிர்ந்த தழைகளுக்கு இடையில உட்கார்ந்து இளம் தளிர்களை கோதிக்கொண்டு மலர்களுடைய மகரந்தங்களை உதிர்த்து கொண்டு ஆனந்தமா ஆடிக்கொண்டும் பாடிக்கொண்டும் கிளைகளுக்கு கிளை தாவிக்கொண்டு வசந்த காலத்துக்கு வரவேற்பு கூறிக்கொண்டிருந்துச்சு. இப்படி இயற்கை தேவி பூரண எழிலோடு கொழு வீற்றிருந்த இடத்துல ஜீவராசிகள் எல்லாம் ஆனந்த திருவிழா கொண்டாடி கொண்டிருந்த சமயத்துல மானிட ஜென்மம் எடுத்த அபலை பெண்ணொருத்தி மட்டும் அந்த குளக்கரையில சோகமே உருக்கொண்டது போல உட்கார்ந்திருந்தா. அவ ஆயன சிற்பியாருடைய செல்வ திருமகளும் வீராதி வீரரான மாமல்ல சக்கரவர்த்தியின் உள்ளம் கவர்ந்த காதலியும் நடனக்கலை தெய்வத்தின் பரிபூரண அருள் பெற்ற கலை ராணியுமான சிவகாமி தேவிதான். அந்த தாமரை குளத்தோட காட்சியானது சிவகாமிக்கு எத்தனை எத்தனையோ பூர்வ ஞாபகங்களை உண்டாக்கி கொண்டிருந்துச்சு. அந்த தடாக கரை ஓரத்துல 10 வருஷங்களுக்கு முன்னாடி அவ இதே மாதிரி எவ்வளவோ தடவை உட்கார்ந்து தெளிந்த தண்ணீர்ல பிரதிபலித்த தன்னுடைய அழகான உருவத்தை பார்த்து கொண்டிருந்திருக்கா. சென்ற 10 வருஷ காலத்துல அவளுடைய உருவத் தோற்றத்துல எந்த விதமான மாறுதலும் ஏற்பட்டிருக்கவில்லை. ஆனா அவளுடைய உள்ளம் அந்த 10 வருஷத்துல எவ்வளவு மாறுதல் அடைஞ்சிருச்சு. அழகிய தாமரை மலரையும் அதை சுற்றி வர நீல நிற வண்டுகளையும் பார்க்கிறப்ப முன்னால அவளுடைய உள்ளமடைந்த குதூகலம் இப்ப ஏன் அடையல?
தண்ணீரிலே பிரதிபலிச்ச அவளோட பொன்னிற மேனியின் சௌந்தரியத்தையும் ஆடை ஆபரண அலங்காரத்தையும் பார்த்தப்ப அவ அடைந்த பெருமிதமும் இன்பமும் இப்ப எங்க போயிடுச்சு? அந்த காலத்துல அதே தாமரை குளக்கரையில தன்னந்தனியா உட்கார்ந்து மனோராஜ்யம் செய்து கொண்டிருப்பதில் சிவகாமி எவ்வளவோ இன்பத்தை அனுபவித்தா. தனிமையில அவ கண்ட அந்த இனிமை இப்ப எங்க? சிவகாமிக்கு சில சமயம் தன்னுடைய சென்ற கால வாழ்க்கையெல்லாம் ஒரு நெடிய இந்திரஜால கனவு போல தோன்றுச்சு. தான் அத்தாமரை குளக்கரையில உட்கார்ந்திருப்பதும் தன்னை சுற்றிலும் காணப்படுற அழகிய இயற்கை காட்சிகளும் உண்மைதானா, அல்லது வாதாபி நகரத்து சிறை வீட்டில் உட்கார்ந்தபடி காணும் பகல் கனவா அப்படின்னு அடிக்கடி சந்தேகம் ஏற்பட்டுச்சு. இப்படி நெடுநேரம் ஏதோ உருவமில்லாத சிந்தனைகள்ல சிவகாமி ஆழ்ந்திருந்தா. வானத்தை மூடியிருந்த மேகப்படலங்கள் சிறிது விலகி சூரியன் வெளித்தோன்றி அவள் மீது சுளீர்னு வெயில் உரைத்த பிறகுதான் எழுந்திருந்தா. ஆயனருடைய அரண்ய சிற்ப வீட்டை நோக்கி நடந்தா. குதிரை குளம்படியுடைய சப்தம் திடீர்னு கேட்டதும் அந்த அடி ஒவ்வொன்றும் தன்னுடைய நெஞ்சின் மேல் படுவது போன்ற வேதனை அவளுக்கு உண்டாச்சு. அந்த குளக்கரையை தேடி அவளுடைய காதலர் மாமல்லர் குதிரை மீது எத்தனையோ தடவை வந்திருப்பது சிவகாமிக்கு நினைவுக்கு வந்துச்சு. இப்ப வர்றது யாரு? ஒருவேளை அவர்தானா? ஆஹா, அவரை எப்படி சந்திக்கிறது? அவருடைய தீக்ஷண்யமான பார்வைய, அடி பாதகி, உன்னால் என்னென்ன வினைகள் எல்லாம் வந்தன அப்படின்னு குற்றம் சாட்டுற கண்களை எப்படித்தான் ஏறிட்டு பார்க்கிறது? ஒரு குதிரை இல்லை, இரண்டு குதிரைகள் வருது. இரண்டு குதிரைகள் மீதும் இரண்டு பேர் வீற்றிருக்காங்க. தனியா அவரை சந்திப்பதே முடியாத காரியம்னா இன்னொருத்தருக்கு முன்னாடி அவரை பார்ப்பது பற்றி கேட்க வேண்டியதே இல்லை. குளக்கரையின் சமீபத்துல அடர்த்தியா மண்டி வளர்ந்திருந்த புதர் ஒன்றின் பின்னால சிவகாமி மறைஞ்சுக்கிட்டா. குதிரைகள் இரண்டும் சமீபத்துல வந்துச்சு. முன்னால வர குதிரையின் மீது மாமல்லர் தான் வந்தாரு. அம்மா, அவர் முகத்துலதான் இப்ப என்ன கடூரம்! அன்பு கனிந்து ஆர்வம் ததும்பி கள்ளம் கபடமற்ற உள்ளத்தை காட்டிய பால்வடியும் முகத்துக்கும் இந்த கடுகடுத்த முகத்துக்கும் எத்தனை வித்தியாசம்! அவருக்கு பின்னால மற்றொரு குதிரையின் மேல் வந்தவர் பரஞ்சோதியத்தான் இருக்கணும் அப்படின்னு எண்ணி சிவகாமி பார்த்தா. இல்ல, பரஞ்சோதி இல்ல. அந்த மனிதரை இதுவரையில சிவகாமி பார்த்தது கிடையாது. 10 வருஷத்துக்குள்ள எத்தனையோ புது சிநேகிதம் அவருக்கு ஏற்பட்டிருக்கும். குதிரைகள் இரண்டும் குளக்கரையில வந்து நின்னுச்சு. ரெண்டு பேரும் இறங்குனாங்க. அந்த பழைய விருட்சத்தின் அடியில மாமல்லருடைய கவிதை அழகு வாய்ந்த காதல் ஓலைகளை எந்த மரத்துடைய பொந்திலே தான் ஒளிச்சு வச்சிருக்கிறது வழக்கமோ அதே மரத்தின் அடியில ரெண்டு பேரும் நின்னாங்க. மாமல்லரோட பேச்சு அவளுடைய காதுல விழுந்துச்சு. ஆமா, தன்னை பத்தி தான் அவர் பேசுறாரு. மாமல்லருடைய குரல்ல பின்வரும் வார்த்தைகள் வருவதை சிவகாமி கேட்டா.
ஒரு காலத்தில் இந்த தாமரை குளத்தை பார்க்கும்போது எனக்கு எத்தனை குதூகலமாயிருந்தது. எத்தனை தடவை இந்த குளத்தை தேடி ஆர்வத்தோடு ஓடி வந்திருக்கிறேன். என் அருமை தந்தையிடம் கூட என் உள்ளத்தை ஒளித்து இங்கே கள்ளத்தனமாக எத்தனை முறை வந்திருக்கிறேன். இதன் அருகில் வரும்போது சிவகாமி இங்கே இருப்பாளோ மாட்டாளோ என்ற எண்ணத்தினால் எப்படி என் நெஞ்சம் துடித்து கொண்டிருக்கும். அவள் இந்த மரத்தடியில் உள்ள பலகையில் தங்க விக்கிரகத்தைப் போல் தனியாக அமர்ந்திருப்பதை பார்த்ததும் எப்படி என் உள்ளம் மகிழ்ச்சி ததும்பி துள்ளி குதிக்கும். அப்படிப்பட்ட சிவகாமியை இன்று ஏறிட்டு பார்க்கவே என் மனம் துணியவில்லை. வீட்டின் வாசல் வரைக்கும் வந்துவிட்டு உள்ளே போக தயங்கி ஒதுங்கி வந்துவிட்டேன். இந்த தாமரை குளம் அந்த காலத்தில் இருந்ததைக் காட்டிலும் அதிக வனப்புடனேதான் இன்று விளங்குகிறது. ஆயினும் இதை பார்ப்பதில் எனக்கு மகிழ்ச்சி உண்டாகவில்லை. மானவன்மரே, இதோ இந்த மரத்தடி பலகையை பாருங்கள். இந்த பலகையின் மேல் நாங்கள் கை கோர்த்து கொண்டு உட்கார்ந்து எத்தனையோ நாள் சொர்க்க இன்பத்தை அனுபவித்திருக்கிறோம். அந்த பலகை இன்று எப்படி வெயிலிலே உலர்ந்து மழையிலே நனைந்து துண்டு துண்டாய் பிளந்து கிடக்கிறது. இளவரசே, என்னுடைய சிதைந்து போன வாழ்க்கைக்கு இந்த பலகையே சரியான சின்னமாக விளங்குகிறது அப்படின்னு மாமல்லர் சொன்னார். மானவன்மர்னு அழைக்கப்பட்ட மனிதர் ஏதோ சொன்னார். அது சிவகாமியுடைய காதுல விழல. மாமல்லர் அவருக்கு கூறிய மறுமொழி மட்டும் கேட்டுச்சு. ஹா, மானவன்மரே, என்னால் அது நினைக்கவும் முடியாத காரியம். செடியிலிருந்து கீழே உதிர்ந்த பூ உதிர்ந்து போனதுதான். மறுபடியும் அதை செடியிலே பொருத்த முடியுமா? என்னுடைய தந்தை மகேந்திர பல்லவர் ஒரு சமயம் கூறியது எனக்கு நினைவுக்கு வருகிறது. சிவகாமியும் அவளுடைய அற்புத கலையும் கடவுளுக்கு அர்ப்பணமாக வேண்டியவை, கேவலம் மனிதர்களுக்குரியவை அல்ல என்று அவர் கூறினார். மகேந்திர பல்லவரின் வாக்கு ஒருபோதும் வீண் போவதில்லை. இப்படி சொல்லிக்கிட்டே மாமல்லர் தம் சிநேகிதரோடு மெல்ல நடந்து தாமரை தடாகத்தின் நீர்க்கரை ஓரம் வரையில இறங்கி போனார். ரெண்டு பேரும் சிறிது நேரத்துக்கெல்லாம் திரும்பி வந்து தத்தம் குதிரைகளின் மீது ஏறி போனாங்க. சிவகாமி தன்னோட வீட்டை நோக்கி காட்டு வழியே போனப்ப அவளுடைய உள்ளத்துல பெரும் கிளர்ச்சி குடிகொண்டிருந்துச்சு. அந்த கிளர்ச்சியில இன்பமும் வேதனையும் சமமாவே கலந்திருந்துச்சு. மாமல்லர் தன்னை மறந்து போயிடல அப்படிங்கிறதையும் தன்னிடம் அவருடைய அன்பு குறைந்து விடவில்லைங்கிறதையோ அவளுடைய உள்ளம் நன்கு தெரிந்து கொண்டிருந்துச்சு. இருந்தாலும் அவங்க ரெண்டு பேருக்கும் இடையில ஏதோ ஒரு பெரிய தடை, கடக்க முடியாத அகாதமான பள்ளம் இருப்பதாகவோ அவளுடைய உள்ளுணர்ச்சி சொல்லுச்சு. அந்த தடை எத்தகையது, அந்த பள்ளம் எப்படி ஏற்பட்டது அப்படிங்கிறத அவ எவ்வளவு யோசிச்சு தெரிஞ்சுக்கவே முடியல. எப்படியோ மாமல்லரை கூடிய சீக்கிரத்துல ஒரு நாள் பார்க்கணும். பார்த்து தன்னுடைய உள்ளம் அவருடைய விஷயத்துல முன் போலவே தான் இருக்குது அப்படிங்கிறத தெரியப்படுத்தணும் அப்படின்னு தீர்மானிச்சுக்கிட்டா. என்றென்றைக்கும் தான் அவருடைய அடியாள், அவர் நிராகரித்து தள்ளினாலும் அகன்று போக முடியாதவள் அப்படின்னு உறுதி கூற நினைச்சா.
அன்னைக்கு மத்தியானம் சிவகாமி ஏதோ சிந்தனையில ஆழ்ந்து உட்கார்ந்திருப்பதை பார்த்து ஆயனர் தயங்கி தயங்கி அவளோடு பேச்சு கொடுக்க முயன்றார். குழந்தாய், எனக்கென்னவோ இப்போது இந்த நடுக்காட்டிலே வசிப்பது அவ்வளவாக பிடிக்கவில்லை. காஞ்சியில் நமக்கு ஒரு வீடு இருக்கிறதல்லவா? அங்கேயே போய்விடலாம் என்று பார்க்கிறேன். உன்னுடைய விருப்பம் என்ன அப்படின்னு கேட்டாரு. அப்பா, அதிசயமாயிருக்கிறதே, என் மனத்தில் இருப்பதையே நீங்களும் சொல்லுகிறீர்கள். எனக்கும் இந்த காட்டில் தனியாக இருக்க இப்போது அவ்வளவு பிரியமாயில்லை. 4 பேரை பார்க்க வேண்டும், பேச வேண்டும் என்றிருக்கிறது. காஞ்சிக்கு போனால் கமலி அக்காளுடனாவது பேசி பொழுது போக்கலாம். நாளைக்கு புறப்படலாமா அப்பா அப்படின்னு கேட்டா சிவகாமி. நாளைக்கு புறப்படலாம் என்று எண்ணித்தான் நானும் பல்லக்கு அனுப்பி வைக்கும்படி சொல்லியிருக்கிறேன். நாளைய தினம் காஞ்சி நகரில் பெரிய கோலாகலமாயிருக்கும் அப்படின்னு ஆயனர் சொன்னார். நாளைக்கு காஞ்சி நகரில் என்ன விசேஷம் அப்பா அப்படின்னு சிவகாமி கேட்டா. நாளைக்கு சக்கரவர்த்தியின் பட்டண பிரவேச ஊர்வலம் நடக்கப் போகிறதாம். சளுக்கர்களை முறியடித்து உலகம் காணாத மகத்தான வெற்றியோடு மாமல்லர் திரும்பி வந்திருக்கிறார் அல்லவா அப்படின்னு ஆயனர் சொன்னார். சக்கரவர்த்தி திரும்பி வந்து விட்டாரா அப்படின்னு சிவகாமி கேட்டப்ப அவளுடைய வாழ்க்கையில கடைசி முறையா கபட வார்த்தைய சொன்னான். ஆம் குழந்தாய், முந்தா நாள் பல்லவ சைனியம் வந்து சேர்ந்தது. சக்கரவர்த்தியும் வந்துவிட்டார். எல்லாரும் வடக்கு கோட்டை வாசலுக்கு அருகில் தண்டு இறங்கியிருக்கிறார்களாம். பட்டண பிரவேசத்துக்கு நாளைய தினம் நல்ல நாள் குறிப்பிட்டிருக்கிறார்களாம். ஒரு விஷயம் கேட்டாயா சிவகாமி? எனக்கு வயதாகிவிட்டதோடு அறிவும் தளர்ந்து வருகிறது என்று தோன்றுகிறது. இல்லாத பிரமைகளெல்லாம் ஏற்படுகின்றன. இன்று காலை ஏதோ குதிரை வரும் சப்தம் கேட்டது போல் இருந்தது. சக்கரவர்த்தி தான் அந்த நாளிலே வந்ததைப் போல் இந்த ஏழை சிற்பியின் வீட்டை தேடி வருகிறாரோ என்று நினைத்தேன். வாசலில் வந்து பார்த்தால் ஒருவரையும் காணவில்லை அப்படின்னு ஆயனர் சொன்னாரு. சிவகாமியோட கண்கள்ல கண்ணீர் துளிச்சுது. சக்கரவர்த்தி வந்தது உண்மைதான் அப்படிங்கிறத சொல்லலாமான்னு நினைச்சா அதுக்கு தைரியம் வரல. சிவகாமியோட கண்கள்ல கண்ணீரை பார்த்த ஆயனர் சற்று நேரம் வேற எங்கேயோ பார்த்து கொண்டு மௌனமா இருந்தாரு. அதுக்கப்புறம் சிவகாமியை நோக்கி கனிவு மிகுந்த குரல்ல, அம்மா குழந்தாய், உன்னிடம் ஒரு விஷயம் சொல்ல வேண்டும் என்றிருக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு. என்ன அப்பா அது, சொல்லுங்களேன் அப்படின்னு சொன்னா சிவகாமி. உலகத்திலே உள்ள எல்லா பெண்களையும் போல நீயும் யாராவது ஒரு நல்ல கணவனை மணந்து கொண்டு சந்தான பாக்கியத்தை அடைய வேண்டும். குழந்தாய், இந்த வயதான காலத்தில் இத்தனை நாள் இல்லாத ஆசை எனக்கு இப்போது ஏற்பட்டிருக்கிறது. பேரன் பேத்திகளோடு கொஞ்சி விளையாட வேண்டும் என்று விருப்பமாயிருக்கிறது அப்படின்னு ஆயனர் சொன்னாரு.
அப்பா, நான் ஒருத்தி பெண் பிறந்து உங்கள் எல்லோருக்கும் கொடுத்த துன்பம் போதாதா? இன்னும் வேறு வேண்டுமா அப்படின்னு நெஞ்ச பிளக்கிற குரல்ல சிவகாமி சொன்னான். சிவகாமி, இது என்ன வார்த்தை? நீ யாருக்கு என்ன துன்பம் செய்தாயம்மா அப்படின்னு கேட்டாரு ஆயனர். தங்களுடைய கால் ஊனமடைவதற்கு நான் காரணமாயிருந்தேன். கமலி அக்கா கணவனை இழப்பதற்கு காரணமானேன் அப்படின்னு சிவகாமி சொன்னான். விதியின் விளைவுக்கு நீ என்ன செய்வாய் சிவகாமி? கண்ணபிரான் தலையில் அவ்விதம் எழுதியிருந்தது. அவன் அகால மரணம் அடைந்தாலும் அவனுடைய குலம் விளங்குவதற்கு சின்ன கண்ணன் இருக்கிறான். என்னுடைய குலமும் அந்த மாதிரி விளங்க வேண்டாமா? உன்னை தவிர எனக்கு வேறு யார் அப்படின்னு ஆயனர் சொன்னாரு. அப்பா, ராஜகுலத்தில் பிறந்தவர்கள் தங்களுக்கு பிறகு சிம்மாசனம் ஏறவும் அரசாட்சி செய்யவும் சந்ததி வேண்டுமென்று கவலைப்பட வேண்டும். நம்மை போன்ற ஏழை எளியவர்களுக்கு சந்ததியை பற்றி என்ன கவலை அப்படின்னு கேட்டா சிவகாமி.